தொழிலாளர்களின் குரல் ஒலிக்கும் சத்தங்களை கேட்கிறீர்களா முதலாளிகளே? அனைத்து நிர்வாக மற்றும் நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகளே, தொழிலாளர்கள் அன்றாட வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகள் உங்கள் காதுகளில் கேட்கிறதா? தொழிலாளர்களின் குரலாக நான் கூறுகிறேன், கேளுங்கள். முதலாவது அவங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடியதான பிரச்சனை அவர்களுக்கு அவமரியாதையுடன் நடத்துதல். மரியாதையும் மதிப்பும் கொடுக்காம தொழிலாளர்களை நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒருமையில் பேசுகிறீங்க அப்படின்னா மாற்றிடுங்க. அவர்களுக்கு மரியாதையையும் மதிப்பையும் கொடுங்க. ரெண்டாவது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்களை சோர்வுக்குள்ளாக்குகிறீர்களா? கடுமையான வேலை வாங்குதல், கடுமையான வார்த்தைகளால் பேசி அவர்களை சோர்வுக்குள்ளாக்குகிறீங்களா? சின்ன சின்ன தப்பு செஞ்சாலும் அந்த தப்பை காரணம் காட்டி, நீ இந்த வேலைக்கு லாய்க்கு இல்லை, நீ அன்ஃபிட்டு, நீ இன்எஃபிஷியன்ட்டு சொல்கிறீங்களா? நிறுத்தி கொள்ளுங்கள். அதுக்கு மிஞ்சி அவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா வேலைக்கு லாய்க்கே இல்லைன்னு சொல்கிறேன், இதுக்கு மேலே நீ பேசுனீங்கன்னா வேலையை விட்டு போயிருன்னு மிரட்டுறீங்களா? பிரேக்கே இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் வேலை வாங்குறீங்களா? தேவையில்லாத அழுத்தங்களை கொடுக்குறீங்களா? தலைமை பண்புக்கு அழகல்ல. முதலாளிகளே, அனைத்து துறை உயர் அதிகாரிகளே, மாற்றிக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதான மரியாதையும் மதிப்பையும் குறைவில்லாமல் கொடுங்கள். அது நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற போனஸ் கிடையாது, அது அவர்களுடைய உரிமை. தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த பொறுப்பு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு உண்டு. அவர்களும் சக மனிதர்கள் தானே. மனிதனை மனிதனாக மதிப்பளிக்கக்கூடாதா? தொழிலாளர்களுக்குன்னு பேசுறதுக்கு நிறைய பேர் கிடையாது. அப்படியே சமூகத்தில் நிறைய பேர் இருந்தாலும் பேச மாட்டேங்கிறாங்க. இந்த தொழிலாளர்களுடைய நலனுக்காக பேசுறதுக்கு நிறைய ஆதரவு வேணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. இதை குறித்து அதிகமாக பேசணும். மறுபடி சொல்கிறேன், மரியாதையுடனும் மதிப்புடனும் நடத்துங்க. அவர்களும் சக மனிதர்கள் தான். அவர்களை சோர்வுக்குள்ளாக்காதீங்க, உற்சாகப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பாராட்டு தெரிவியுங்கள். உங்களுடைய நிர்வாகங்களுக்காகவும் உங்களுடைய துறை செயல்பாடுகளுக்கும் நிறுவனங்களுக்காகவும் தானே பணியாற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட தொழிலாளர்களின் நலனில் அக்கறை வேண்டாமா? அக்கறையுடன் செயல்படுங்கள். தலைமை பண்பிற்கு நற்பெயர் உண்டாக்கும் வண்ணம் செயலாற்றுங்கள். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க தவறான முடிவுகளை எடுத்து தொழிலாளர்களை பாதிப்புக்குள்ளாக்காதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடியதான அனைத்து முடிவுகளும் தெளிவுள்ளதாக இருக்கணும். ஒரு தொழிலாளி பாதிக்கப்பட்டால் ஒரு குடும்பம் பாதிக்கப்படுது. 100 தொழிலாளர்கள் உங்களுடைய நிறுவனங்களில் பணிபுரிகிறாங்க அப்படின்னா 100 குடும்பங்கள் பாதிக்கப்படுது.
மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையில்லாத காரியங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். வன்மையாக கண்டிக்கிறேன். மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.